வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் லவங்கப்பட்டையை பற்றி பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக என்னோடய சேனல்லேருந்து வீடியோ வரையில, கொஞ்சம் ஒரு சில காரணங்களால் போட முடியலை. இனிமேல் தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆரோக்கியமான வீடியோவில் வெயிட் லாஸ் சம்மந்தமான வீடியோவிலும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முழு சப்போர்ட்டையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த லவங்கப்பட்டையில் லவங்கப்பட்டையை வந்து பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு, இரும்புச்சத்து, பஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், புரதம், கால்சியம் போன்ற வைட்டமின்கள் நிறையவே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இந்த சத்துக்கள் யாவும் நம்மளுடைய உடலில் நல உடலில் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகின்றது. இப்போ வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியை கலந்து குடிப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை விரிவாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லவங்கப்பட்டையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உண்டு. பாட்டி வைத்தியமாக பட்டையை இருமலுக்கு தற்காலிகமாக தருகின்றனர். இதனுடைய மணம் மற்றும் தசையை இறுக்கும் குணம், கபத்தை வெளியேற்றும் தன்மையால் தலை சுற்றல் மற்றும் வாந்தியை தடுக்கும் மருந்து பொருளாக ஆதி காலத்திலிருந்தே மக்கள் லவங்கத்தை பயன்படுத்தி வந்திருக்கின்றன. வயிற்று வலிக்கும் லவங்கத்தை கொடுக்குறாங்க. மூட்டு வலியின் மருந்தாக பட்டையை பயன்படுத்துகின்றோம். இந்த பட்டையிலிருந்து எடுக்கப்படும் லவங்க தைலம், இனிப்பு பொருள், மதுபானம், மருந்து, சோப்பு, மற்றது நம்ம பற்களுக்கு நம்ம உபயோகிக்கப்படும் டூத்பேஸ்ட்டுகளிலும் இந்த பட்டையோட பொருட்கள் வந்து கலக்கப்படுகின்றது. லவங்கப்பட்டை மன அழுத்தம், மன இறுக்கம், பதட்டம் போன்றவற்றை அமைதிப்படுத்தும். பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும். மாதவிடாய் வந்து நமக்கு சீராக இல்லாமல் இருக்கு இருக்குங்கிற சமயத்தில் இந்த நம்ம பட்டைப்பொடியை வந்து நம்ம கலந்து சாப்பிட்டு வரும்போது மாதவிடாய் வந்து சீராகும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும். லவங்கத்தை சுவைத்தால் பல்வலி குணமாகும். நம்ம ஒரு பட்டைத்துண்டு எடுத்து வாயில் போட்டு மென் மென்றுட்டு வரும்போது, அதாவது நம்ம வாயில் போட்டு அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த நம்மளுடைய வாயை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். லவங்கப்பட்டை மரத்தின் விதையிலிருந்து எண்ணெயை எடுக்கின்றனர். இதிலுள்ள பினால் எனப்படுற வேதிப்பொருளால் பட்டை வாய் துர்நாற்றம் நீக்கும் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது வெப்பம் தரும் நறுமணப் பொருளாக உள்ளதால் பட்டையை சளி மற்றும் புளூ காய்ச்சலின் போது மருந்தாக பயன்படுகிறது.
பட்டை வயிறு சம்பந்தமான வயிற்றுப் பெருமல், அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிற்றுவலி என அனைத்து வித நோய்களுக்கு நிவாரணியாக கருதப்படுகிறது. இல லவங்கப்பட்டையை பொடி பொடி கலந்து குடிக்கலாம். இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலம் எடை இழப்பை எளிதாக்கும். வெதுவெதுப்பாக இருக்கக்கூடியது தண்ணீரில் ஒரு பட்டை ஸ்பூன் பொடி கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இது உங்களுடைய வயிறை நிறைவாக வைத்திருக்கும். இதனால் அடிக்கடி ஏற்படும் பசி மற்றும் அடிக்கடி ஏற்படும் பழக்கத்தை கட்டுப்படுத்தும். எனவே இந்த பட்டையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய உடல் எடை வந்து வேகமாக குறைய வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாமல் எக்ஸசைஸ் செய்யுங்க. அதாவது உடற்பயிற்சி தினமும் நீங்கள் செய்து வரும் பொழுது ஒரு நம்ம ஆரோக்கியமான உடல்நிலையை கொண்டு வர முடியும். அதாவது தினமும் ஒரு மணி நேரம் காலையிலோ அல்லது மாலையிலோ உடற்பயிற்சியை செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் தண்ணீர் நிறைய குடியுங்கள். நீங்கள் எவ்வளவு தண்ணீர் குடிக்கிறீங்களோ அவ்வளவு தண்ணீர் உங்களுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை தரும். ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து கிடைக்கும். உங்களுடைய ஆதரவை எனக்கு முழுமையாக தாங்க. நான் இனி உங்களுடைய சேனலில் வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்களன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய முழு சப்போர்ட்டை எனக்கு நீங்கள் கொடுப்பீங்களன்னு நான் நம்புகிறேன். ஓகே மக்களே, நன்றி.